ஃபஸ்ட்டு வந்து நம்ம global warming ஆகிறது நம்ம உண்மை தான். நம்ம அடிக்கடி நம்ம வந்து சூடாகி கொண்டே போய்கிட்டு இருக்கு.
உண்மைதான். ஓகே,
இப்போ நம்ம எல்னினோ ஆண்டுலேருந்து அடுத்து லானினா போகிறோம். லானினா ஒரு 3-4 வருஷம் வரும்போது நமக்கு திருப்பி ரொம்ப வெயில் அடிக்கலைன்னா தான் நமக்கு பிரச்சனையாயிரும். கம்ப்ளீட்டாக ஒரு கூல் டவுன் ஃபேக்டராக இருந்தாலுமே நமக்கு ஒரு பிரச்சனையாயிரும். ஸோ வெயில் மே மாதத்தில் அடித்தாதான் தென்மேற்கு பருவமழை அந்த இதுக்கு வந்து லிங்க் இருக்குது நமக்கு மான்சூன் வின்ஸ்க்கும்.
அடிச்சாதான். ஓ ஓகே.
சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கும் இமயமலையில் உள்ள இதுக்கும் ஐஸுக்கும் இல்லை ஆர்டிகோட ஐஸுக்கும் சம்மந்தமே கிடையாது
ஆனா global warming வந்து இப்ப ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த அட்மாஸ்பியர் ஹீட் ஆயிடுச்சுல சார், அது ஒரே தீர்வு வந்து மரம் வளர்க்கணும்
அப்படின்னு சொல்ல முடியாது. எமிஷன்ஸை நம்ம கட் பண்ணணும். நம்ம குளோபல் வார்மிங்க்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, ஒரு சாமானிய மனுஷனால பண்ண முடியுமோ நம்ம அதை தான் நம்ம பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
மரம் வைக்கிறதுனால குளோபல் வார்மிங்கை கட் பண்ண முடியாது. நம்மளால் அந்த சூடு வரதை நம்மளை ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
வெயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய தண்ணி குடிக்கணும் நீங்க சொல்லிட்டீங்க, டீஹைட்ரேஷன்லாம் இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் சாப்பிடலாம்?
அவங்க வந்து என்ன டாக்டர் ஆக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் வரப்போற நாட்கள்ல சென்னை எப்படி இருக்கும்
நமக்கு வருகின்ற நாட்களில் இன்றைக்கி கொஞ்சம் ஏர்லியாக நமக்கு ஸ்ட்ராங் சீ பிரீஸ் வந்துருச்சு. நாங்கள் 41ல் போகணும் ஆர்வலாக வெயிட் பண்ணுறோம். டக்குன்னு இந்த சீ பிரீஸ் டக்குன்னு உள்ளே வந்து அந்த கிறுக்க அந்த கௌஷிக் வந்த மாதிரி நடுவில் வந்து 40 டிகிரியில் மீனாவை நிறுத்திட்டார் மீனம்பாக்கத்தை.
சார்? இன்னும் 41 போகணும்னு வேற வெயிட் பண்றீங்களா? இதுவே தாங்க முடியல சார்.
அந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு அப்புறம் டைம்லேருந்து நமக்கு நல்ல மழை உள் மாவட்டங்கள் இடி மின்னலோடு இருக்கும். அப்புறம் நல்ல காற்று வரும்.
இதை கேட்டு எத்தனை நாள் ஆச்சு சார்? இடி மின்னலுடன் மழை பெய்யும்
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழை வந்தாலும் பிரச்சனை, வரலனாலும் பிரச்சனை.
வரல நாள் பிரச்சனை
ஒரே ஸ்டேட் வந்து நம்ம ரொம்ப கிளைமேட்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஸ்டேட் நம்ம ஸ்டேட்டாக தான் நம்ம இருக்கிறத பார்க்குறோம்.
நமக்கு சார்.
நம்ம பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு அக்டோபர்ல இருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நான் எப்படின்னு அடிச்சு தான் ஒன்று இந்த ஓகே வரும் அப்படின்னு சொல்லணும், நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவேன்.
வடகிழக்கு மான்சூன் இந்த ரெண்டு விரலை தொட்டு சொல்லுவாங்கல்ல.
நம்மளால் 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடியே என்னன்னு சொல்ல முடியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாலே மறந்துடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக அந்த 2-3 நாள் முன்னாடி தான் சொல்லணும். இதில் மட்டும் என்ன நம்புங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வானிலை ஆய்வாளர் திரு pradeep john அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்காங்க.
வெயில் அதிகமா இருந்தா இப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, வெயில் அதிகமா இருக்கு, அப்போ இமயமலைகளும் வந்து நிறைய உருகும், ஸோ அப்போ வந்துட்டு கங்கையில தண்ணி வரத்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். அண்ட் இன்னொரு சைடு வந்து சயின்டிஸ்டே சொல்ற விஷயம், இந்த மாதிரி வெயில் அதிகமா இருக்கனால ஆர்டிக் அண்டார்டிக்லலாம் வந்து பாறைகள் உருகுது, ஸோ அது மூலயமா நிறைய வைரஸஸ் வெளியில வர வாய்ப்பு இருக்கு, அதெல்லாம் வந்துட்டு ஹியூமனுக்கு வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்ம நிறைய வீடியோஸ் யூடியூப்ல ஸ்ப்ரெட் ஆயிட்டு தான் இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? இந்த ரூமர்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க.
ஸோ மெயின் ஃபஸ்ட்டு வந்து நம்ம global warming ஆகிறது நம்ம உண்மை தான். நம்ம அடிக்கடி நம்ம வந்து சூடாகி கொண்டே போய்கிட்டு இருக்கு.
உண்மைதான். ஓகே,
ஸோ இதில் வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு லானினா, இப்போ நம்ம எல்னினோ ஆண்டுலேருந்து அடுத்து லானினா போகிறோம். லானினா ஒரு 3-4 வருஷம் வரும்போது நமக்கு திருப்பி ஓரளவுக்கு டெம்பரேச்சர் இந்த இதே 2023ல் இன்றைக்கி இருந்த 2024ல் இருந்த இந்த டெம்பரேச்சர் திருப்பி அடுத்த ஆண்டு இருக்குமா, அப்படியே க்ரோ ஆகிட்டே போகுமான்னு நம்ம பார்க்கணும். So maybe some drop in temperatures இருக்கலாம் நமக்கு.
மலைப்பகுதிகள் இங்கே வெயில் இருக்கிறதுக்கும் நம்ம டிராபிக்ஸ் பக்கத்தில் இருக்கிறோம்.
ஓகே
ஆர்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக் ஆர் நம்ம இமாலய மலையம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வெயிலுக்கும், ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் நிறைய எக்ஸ்ட்ரா நிறைய நமக்கு இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வரதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி வரும்போது ஸ்னோஃபால்லாம் நம்ம ரொம்ப லேட் இதெல்லாம் இந்த ஆண்டுகள் பார்த்தோம். நமக்கு நிறைய ஸ்னோஃபால் வந்து மார்ச் மாதத்துல ஏப்ரல் மாதம் வரைக்குமே வரும்னு நினைக்கிறேன் அந்த டைமில். ஸோ அவங்களுக்கும் அந்த ஃபேக்டருக்கும் இதுக்கும் இங்கே வெயில், சென்னையில் வெயில் அடிக்கிறதுக்கும் அங்கேயும் ஒரு லிங்க் கிடையவே கிடையாது.
Okay sir.
So இங்கே சம்மர் நமக்கு மே மாதம் ஆனால் நமக்கு வெயில் தான்.
வெயில் தான். ஆமா, அதுல மாற்றம் இல்லை.
நமக்கு எப்படி வந்து நமக்கு எப்படி அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்தால் வடகிழக்கு பருவமழையோ அதே மாதிரி மே மாதம் ஆனால் வெயில் தான். நமக்குன்னு இல்லை, இந்தியாவுக்கே வெயில் தான். இந்தியா ஃபுல்லாகவே கொதிக்கும். இது ஒரு பேசிக் நமக்கு அந்த மாதிரி ஒரு ஹீட் லோ மாதிரி நமக்கு லோ ப்ராசம். இது வந்து அந்த மான்சூனுக்கும் இந்த மான்சூன் விண்டுக்கு வந்து நமக்கு அப்படி எய்ட் ஆகிற மாதிரியும் நமக்கு வரும். ஸோ இது ரெகுலராக நடக்கிற ப்ராசஸ் தான். ரொம்ப வெயில் அடிக்கலைன்னா தான் நமக்கு பிரச்சனையாயிரும். கம்ப்ளீட்டாக ஒரு கூல் டவுன் ஃபேக்டராக இருந்தாலுமே நமக்கு ஒரு பிரச்சனையாயிரும். ஸோ வெயில் அடித்து அந்த ஹீட் லோ ஃபார்ம் ஆகணும். அது வந்து இந்த பாகிஸ்தானில் ஜக்கோபாபாதுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு ஹீட் லோ ப்ரெஷர் ட்ராப் ஆகும். இதுதான் அந்த மான்சூன். நீங்கள் மான்சூன் ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்திய வானிலை இதை எடுத்து பார்த்தீங்கன்னா monsoon axis lies from this place to this place அப்படிலாம் போட்டிருப்பாங்க.
ஓகே
ஸோ அந்த மான்சூன் ட்ரஃப் மேலே கீழே மூவ் ஆகுது. ஸோ இது சிஸ்டமேட்டிக்காக நடக்க வேண்டிய விஷயம்தான்.
ஓகே, அப்ப வெயில் அடிக்கணும், அடிச்சாதான்.
வெயில் மே மாதத்தில் அடித்தாதான் தென்மேற்கு பருவமழை அந்த இதுக்கு வந்து லிங்க் இருக்குது நமக்கு மான்சூன் வின்ஸ்க்கும்.
ஓ ஓகே
ஸோ அந்த ப்ராசஸ் வந்து ரெகுலராக நடக்கிறதா.
ஓகே சார்.
மே மாதம் வெயில் தான். இதுக்கும் இமயமலை பனி பொழியறதுக்கும் இல்லை ஆர்டிக் பனி பொழியறதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் குளோபல் வார்மிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பூமி சூடாகி கொண்டே இருக்குது, நம்ம அட்மாஸ்பியரும் சூடாகி கொண்டே இருக்குது. நம்ம நிறைய எமிஷன் பண்ணுறோம், எமிட் பண்ணுறோம்.
ஓகே
எல்லா பூமியில் நம்ம தரையெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிட்டிகள் நகரமெல்லாம் பயங்கரமாக அர்பனைஸ் ஆகுது. ஸோ மரங்கள் நிறைய வெட்டப்படுது. ஸோ நிறைய ஹீட் வந்து அட்மாஸ்பியருக்கு நம்ம வந்து டிரான்ஸ் ஆகினா இங்கே இருக்கும்போது சிட்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட்டியில் இருக்கிறதுக்கும் ஒரு கிராமத்தில் இருக்கிறதுக்கும் ஒரு வெயிலோட வித்தியாசத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
இருக்கு.
இங்கே நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் புல் தரையில் நடக்கிறதுக்கும் சிமெண்ட் தரையில் நீங்கள் சூடை பார்ப்பீங்க.
ஆமா சார், பார்ப்பேன்.
அந்த மாதிரி தான் நீங்கள் அதை ஒரு ஒரு சிட்டியாக எடுத்து பாருங்கள். நகரம் ஃபுல்லாகவே நீங்கள் மண்ணு கூட பார்க்க முடியாது. நீங்கள் போய் உங்களை மண் எடுத்துகிட்டு வந்து கீழே எடுத்து போனால் உங்களை போய் தேடுவீங்க எங்கே போய் மண் எடுக்கணும்னு.
மண் இருக்கு.
ஏன்னா எல்லாமே பேவ்டு சர்ஃபேஸாக இருக்குது.
ஆமா கரெக்ட்.
ஸோ இந்த நகரமானது எல்லா ஹீட்டையுமே ரிஃப்ளெக்ட், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஹீட் அப்சார்ப் பண்ண முடியாது, எல்லாத்தையுமே அட்மாஸ்பியரில் ரிஃப்ளெக்ட் பண்ணிவிடும்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி அந்த குளோபல் வார்மிங்க்கு வந்து இது வந்து அர்பன் ஹீட் ஐலண்ட் நம்ம சொல்லுவோம். நான் சொல்கிறது இதனால இமயமலை இது கிடையாது.
இல்ல நார்மலா global warming இருக்கு.
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா பூமியோட சூடு கொண்டு. ஸோ இந்த ஒரு ஹீட்டிங் ஒரு இதனால அர்பனைசேஷன்னால நமக்கு வந்து நம்ம ஒரு அந்த இமயமலையோட இதுவாகிறது ஆர் ஆர்டிக் ஓஷனில் வந்து நம்ம வந்து நான் அந்த ஐஸ் ஊறிக்கொண்டே இருக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு இதுவாக பார்க்குறோமே தவிர அது பர்டிகுலராக எல்னினோ ஆண்டுகள். இப்போ எல்னினோ ஆண்டுகள் வந்து 4-8 வருஷத்துக்கு ஒரு சிவியர் எல்னினோ பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு தான் வரும். இப்போ அதுவே குறைந்து அடிக்கடி 3-4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்னினோ ஆண்டுகள் திருப்பி வர்றது. ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் தான் நம்ம வந்து ரொம்ப யோசிக்கணும்.
ஓகே
எல்னினோ ஆண்டுனாலே நம்ம பார்த்துருக்கோம், நமக்கு தென்மேற்கு பருவமழை பொய்த்து விடும்.
தென்மேற்கு
அதே மாதிரி நமக்கு அப்படியே வடகிழக்கு பருவமழை இல்லை அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நமக்கு எல்னினோ ஆண்டுகளில் வெள்ளம் நமக்கு வரும். அதே நேரத்தில் அதுக்கு அடுத்துல வெப்பம் அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கு.
எல்னினோ ஆண்டுகளில் பொதுவாக உலகத்தோட டெம்பரேச்சர்ஸ் எடுத்து பார்த்தீங்கனாலே சரி, நான் நம்ம ஏரியா எக்ஸாம்பிளே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ எல்னினோ ஆண்டில் தான் மோஸ்ட் ஆஃப் the records நமக்கு வந்து பதிவான எல்னினோட ஆண்டோட அடுத்த ஆண்டு, அதாவது அந்த டிரான்சிஷன் பீரியடில் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே சார். ஓகே.
ஸோ இந்த மாதிரி அடிக்கடி எல்னினோ ஆண்டுகள் வர்றது, ஸோ இந்த மாதிரி டிரான்சிஷனை தான் நம்ம ரொம்ப பயப்படணும் தவிர சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கும் இமயமலையில் உள்ள இதுக்கும் ஐஸுக்கும் இல்லை ஆர்டிகோட ஐஸுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இது பட் ஆனா உருகிறது உண்மைதான்.
அது ஆட்டோமேட்டிக் நம்ம அந்த வார்மிங் ஆஃப் பீரியடில் இருக்கணும்.
புரியுது.
அதுக்கேற்ற மாதிரி திருப்பி வந்து அந்த ஐஸ் அதெல்லாம் மெஷர் பண்ண முடியும்.
ஃபார்ம் ஆயிடும்.
நம்ம எல்லாமே ட்ராக் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
நம்மளால வந்து அந்த ஐஸ் கவர் எவ்வளோ இருந்தது, முன்னாடி எப்படி இருந்தது, அதெல்லாமே நம்ம சாதாரணமாக நம்மளே போய் பார்க்க முடியும்.
ம்.
நமக்கு வந்து அந்த கரெக்டான இது வெப்சைட்டில் போய் நம்மளால் டெய்லி கூட நம்மளால் ட்ராக் பண்ண முடியும் அந்த கவர் எவ்வளோ இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒரு நம்ம குளோபல் வார்மிங்னால அது நடக்கிறது உண்மையான விஷயம் தான்.
ஓ!
பட் இங்கே வெயில் அடிக்கிறனால தான் அங்கே உருகும் அப்படின்றது கிடையாது
கிடையாது. ஆனா global warming வந்து இப்ப ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த அட்மாஸ்பியர் ஹீட் ஆயிடுச்சுல சார். அது ஒரே தீர்வு வந்து மரம் வளர்க்கணும்.
அப்படின்னு சொல்ல முடியாது. எமிஷன்ஸை நம்ம கட் பண்ணணும். மரம் இல்லாதனால அப்படின்னு கிடையாது.
இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே சொல்றீங்க.
இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே நீங்கள் ஒரு நாள் பவர் இல்லாமல் இருந்துருவீங்களா?
ஓகே. முடியாது சார்.
நம்ம எல்லாமே க்ளீன் எனர்ஜிக்கு இப்போ மூவ் ஆகி போயிட்டு இருக்கோம்.
இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல முடியாது.
நம்ம நெட் எமிஷன்ஸை வந்து நம்ம 2017 நம்ம பிரதமர் வந்து ஜீரோ ஆக்கிடுவோம்.
போயிட்டு
நம்ம எவ்வளோ எமிட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணுறத ஜீரோ ஆக்கிடுவோம்.
ஸ்வச் பாரத்.
ஸ்வச் பாரத் ஸ்கீமுங்க. நான் சொல்கிறது ஜென்ரலாக வந்து அந்த எமிஷன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு இது நம்ம இது கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பை 2070 வந்து நெட் ஜீரோ எமிஷன் சொல்கிறதுக்கு.
ஓ! ஓகே.
ஸோ அந்த க்ரீன் ஹவுஸ் கேஸஸோட எமிஷன்ஸை நம்ம வந்து குறைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம போட்டிருக்கோம்.
ஓ!
நம்ம மெயினாக நம்மளோட பவர் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா கோல் பேஸ்ட் பவர் பிளான்ட்ஸ்.
ஓகே.
நம்மளோட எனர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா தெர்மல் எனர்ஜி பேஸ்ட். இது எல்லாமே அதிகமாக வந்து நம்ம கோலை தான் நம்ம கோல் இதை எடுத்து நிலக்கரியை இது பண்ணி தான் நம்ம வந்து பவரை இது பண்ணுறோம்.
ஓ! நிலக்கரி எரிக்கிறதுனால.
இதெல்லாம் வந்து அட்மாஸ்பியருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இது நியூக்ளியர் எனர்ஜியாக இருக்கட்டும், இல்லை விண்ட் எனர்ஜியாக இருக்கட்டும், இல்லை சோலார், இதெல்லாம் ஒரு க்ளீன், நியூக்ளியர் கூட க்ளீன் எனர்ஜி தான்.
Clean energy. Okay.
But இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அதிகமான வெப்பம் நம்ம இதுவாக பார்க்குறோம். ஸோ இப்போ உலகத்தில் சில டெவலப் கண்ட்ரிஸ்லாம் அந்த கோல் எனர்ஜிலாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக ஃபேஸ் அவுட் பண்ணிட்டாங்க. பட் நமக்கு வந்து இன்னும் டெவலப்பிங், அவங்க வந்து எல்லாம் பண்ணி அழிச்சிட்டாங்க, அழிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் புத்தி சொல்கிற நிலைமையில நமக்கு இருக்கிறாங்க.
ஓ!
பட் நம்ம வந்து ஒரு வளர்ந்துருக்கு வர நாடு, டக்குன்னு அப்படி நம்மளால சுவிட்ச் பண்ணிட முடியாது.
ஓகே.
நம்மளுக்கு நிறைய இடத்துல பேசிக் நீட்ஸே நமக்கு வந்து நம்ம So கரண்ட்டே இல்லாத ஒரு வில்லேஜ் எல்லாம் இப்போ தான் 2 இயர்ஸ் முன்னாடி தான் நம்ம ஒரு ஃபுல் எலக்ட்ரிக் இதுவே நம்ம பண்ணியிருக்கோம்.
இருக்கு. Okay sir.
சில இடத்துல இப்போ போனீங்கனாலே பவர் இல்லாத ரொம்ப ரிமோட் ஏரியாஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது நம்ம டக்குன்னு டெவலப் கண்ட்ரிஸ் மாதிரி நம்ம டக்குன்னு நாங்கள் எமிஷனை கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்குன்னு ஒரு இது இருக்குது, அந்த ப்ரையாரிட்டி ஃபேஸ் பண்ணி நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கோம். இப்போயே நிறைய பார்த்தீங்கன்னா சோலார் விண்டெல்லாம் நம்ம நிறைய இப்போ லாஸ்ட் இயர்லாம் ரூஃப் டாப் இது கொடுத்துருந்தாங்க. நம்ம எல்லா வீடுக்கும் நீங்கள் ரூஃப் டாப் சோலார் இதை நீங்கள் பண்ணிக்கோங்க, அதுக்கு நம்ம வந்து
ரூஃப் டாப் வைக்கணும். ஒரு டைம்ல ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வைக்கணும். அது கம்பல்சரி.
ஸோ அந்த மாதிரி நம்ம குளோபல் வார்மிங்க்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, ஒரு சாமானிய மனுஷனால் பண்ண முடியுமோ நம்ம அதை தான் நம்ம பண்ண முடியும்.
பண்ண முடியும். ஓகே.
நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம ஃபியூவல் கன்சர்வேஷன் சிக்னலில் இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணுறது, ஏன்னா அது எல்லாமே ஃபாசில் ஃபியூல்.
ஆஃப் பண்றது. ஓகே.
அது மாதிரி கரண்ட் வந்து தேவையில்லாத நேரத்தில் நம்ம வந்து எக்ஸஸாக யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு நம்ம செல்ஃப் கான்ஷியஸாக இருந்தால் நம்மளால் குளோபல் வார்மிங்கை, நம்ம மரம் வைக்கிறனால குளோபல் வார்மிங்கை கட் பண்ண முடியாது. நம்மளால் அந்த சூடு வரதை நம்மளை ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்,
மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம இடத்துல இருந்து வார்மிங் பண்ணுறதை நம்ம குறைக்கலாம். இந்த ரிஃப்ளெக்ட் ஆகிற அந்த அர்பன் ஹீட் ஐலண்ட் எஃபெக்டை நம்மளால் குறைக்க முடியும்.
குறைக்கலாம். சார், இப்போ வெயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய தண்ணி குடிக்கணும் நீங்க சொல்லிட்டீங்க, டீஹைட்ரேஷன்லாம் இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் சாப்பிடலாம்?
பார்த்தீங்களா, இது நான் வந்து அவங்க வந்து நான் டாக்டர் ஆக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வேறு என்ன அது அப்படி அவங்கவுங்க பாடியை பொறுத்துங்க.
இல்ல சார், உங்களோட அனுபவத்துல நான் கேக்குறேன். உங்க அனுபவத்துல நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்க வந்து ரொம்ப வேர்த்துட்டு வந்து நம்ம காரமாக நம்ம ஜில்லுன்னு தான் சாப்பிடணும்னு நினைப்போம். உடம்ப கூல் பண்ணுற மாதிரி நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோம். சில பேர் மோர் குடிப்பாங்க. ஸோ அவங்கவுங்க அவங்க என்ன மெத்தடை இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அதே ஃபாலோ பண்ணிட்டோம். நான் டாக்டர் கிடையாது. இது நான் இதில் புதுசாக என்ன சாப்பாடு சொன்னால் நம்ம என்ன சாப்பாடு சொல்ல முடியும்?
இப்போ புதுசா எதுவுமே நீங்க சொல்ல விருப்பப்படல.
காரமாக சாப்பிடாம இருக்கலாம் மேபி. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ணலாமே தவிர ரொம்ப ஸ்பைசி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணலாம் காரமாக இருக்க டைமில். ஏன்னா ஏற்கனவே டீஹைட்ரேட் ஆகிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் இன்னும் நல்லா பயங்கரமாக ஸ்பைசியாக சாப்பிட்டு இது பண்ணுறதுக்கு பதில் நம்ம குளிர்ச்சியாக உடம்புக்கு கொடுக்குற மாதிரி குளிர்ச்சியான இதை நம்ம சாப்பிடலாம்.
சார், வரப்போற நாட்கள் நீங்க சொன்ன மாதிரி வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சோ இன்னும் வரப்போற நாட்கள்ல சென்னை எப்படி இருக்கும்
ஸோ நமக்கு வருகின்ற நாட்களில் இன்றைக்கி கொஞ்சம் ஏர்லியாக நமக்கு ஸ்ட்ராங் சீ ப்ரீஸ் வந்துருச்சு. நாங்கள் 41லாம் போகணும் ஆர்வலாக வெயிட் பண்ணுறோம். டக்குன்னு இந்த சீ ப்ரீஸ் டக்குன்னு உள்ளே வந்து அந்த கிறுக்க அந்த கௌஷிக் வந்த மாதிரி நடுவில் வந்து 40 டிகிரியில் மீனாவை நிறுத்திட்டார் மீனம்பாக்கத்தை.
சார்? இன்னும் 41 போகணும்னு வேற வெயிட் பண்றீங்களா? இதுவே தாங்க முடியல சார்.
ஆமாம், நீங்கள் உள்ள கடல் காற்று வரும்போது அது ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு வரனால நமக்கு ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் ஆகும். But still out side just அந்த சிட்டியை விட்டு வெளியில் போகிற பூந்தமல்லி, திருவேற்காடு, ஆவடி இந்த பகுதியே பார்த்தீங்கன்னா 41 42 டிகிரி திருப்பி வந்துருச்சு. ஸோ நம்ம சிட்டிலேருந்து அப்படியே நகரத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் பக்கத்துலேயே நமக்கு அந்த போக போக நம்மளுக்கு வெப்பம் அதிகரித்து தான் நம்ம காணப்படும்.
கடல்ல இருந்து தள்ளி போக போக
அடுத்த 2-3 நாட்களுக்கும் இதே மாதிரி இருக்குது. மழை உள் மாவட்டங்களில் மழை. ஸோ மழை தான் நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்கோம். எங்கெங்கெல்லாம் மழை பெய்யுதோ அதோட தாக்கம் அடுத்து 2 நாளைக்காவது அதோட எஃபெக்ட் தெரியும், நமக்கு எஸ்கேப் ஆயிரும்.
இருக்கும். Okay sir.
So அந்த மாதிரி இந்த மழை நல்ல மழை எதிர்பார்க்குறோம். ஸோ அடுத்த 2-3 நாட்கள் வெயில் அதிகமாக இருந்தாலுமே உள் மாவட்டத்தில் 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு இன்னும் 2-3 நாள் தாண்டி போகும்போது அந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு அப்புறம் டைம்லேருந்து நமக்கு ஒரு நல்ல மழை உள் மாவட்டங்கள் இடி மின்னலோடு இருக்கும்.
இடி மின்னல். ஓகே.
இடி மின்னல் நாள் மழை பெய்யறதுக்கு முன்னாடி நல்ல காற்று வரும், நமக்கு வரும்.
இதை கேட்டு எத்தனை நாள் ஆச்சு சார்? இடி மின்னலுடன் மழை பெய்யும்
நமக்கு வெயிட் பண்ணுங்க. மழை பெய்யும் போது எப்போ நிற்கும்னு கேட்குறீங்க, மழை வரும்னா எப்போ மழைன்னு கேட்குறீங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். மழை வரும்போது நம்ம வந்து அதோட இதை நம்ம வேல்யூ தெரியல நமக்கு வரும்போது. ஆனால் என்ன பிரச்சனை, வரும்போது அதிகமாக வருது தான் வருது.
அதிகமா வருது.
ஸோ அதுக்கு ரொம்ப ஒன்றும் பண்ண முடியாது நம்ம லொக்கேஷன்.
ஆமா சார்,
அதனால தானே நீங்கள் வந்து நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழை வந்தாலும் பிரச்சனை, வரலனாலும் பிரச்சனை.
வரலனாலும் பிரச்சனை.
ஒரே ஸ்டேட் வந்து நம்ம ரொம்ப கிளைமேட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஸ்டேட் நம்ம ஸ்டேட்டாக தான் நம்ம இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா மழை வந்தால் இப்படி வந்துடுது ஒன்று எதிர் டிஸ்ட்ரிக்டில் வந்து.
Okay sir.
ஏன்னா ஒரே மான்சூன் வடகிழக்கு பருவமழை நம்பி இருக்க ஒரே மான்சூன் ஸ்டேட், ஒரே ஸ்டேட் நம்ம ஸ்டேட் தான்.
Tamil Nadu. Okay.
மற்றவங்களுக்குலாம் அப்படி ஒரு மான்சூன் இருக்குமாவே தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
தெரியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் சவுத் வெஸ்ட் மான்சூனே ஆல் ஓவர் இந்தியாவை கவர் பண்ணிடும்
அதுக்கு அடுத்த எக்ஸப்ட் நமக்கும் வரும், பட் வெப்பசலன மழையாக தான் வருமே தவிர சைக்ளோன் நமக்கு வந்து அந்த வடகிழக்கு பருவமழையில் அந்த புயல் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரும்.
இருக்கும். ஓகே, சைக்ளோன் மழையா வராது
பட் நமக்கு வந்து அந்த ஃப்ரீக்வன்சி இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். புயல் வந்தாலே நம்ம கிட்டத்தில் அந்த பெருமழையை பார்க்குறோம், நிறைய வரதை நம்ம பார்க்குறோம்.
சார். நார்மலாவே வெயில்னா எப்பவுமே ஏப்ரல், மே, ஜூன் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஜூனும் இருக்கும் வெயில்ல.
கொஞ்சம் இல்லை, ஜூனும் இருக்குது கண்டிப்பாக.
அண்ட் மழை அப்படின்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் as you said October, November, December. ஆனா இப்போ ஜனவரி, பிப்ரவரிலலாம் சைக்ளோன் உருவாகுது,
சைக்ளோன் எப்பயுமே உருவாகுமே, ஜனவரி டைமில் உருவாகும். கரையை கிட்ட வரும்போது தான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்.
கிராஸ் பண்ணிட்டு போயிடும். பட் ஆனா இந்த வாட்டி அப்படி கிடையாது. பிப்ரவரியில முத கொண்டு உங்களுக்கு சைக்ளோன் வந்து மழையும் அந்த அளவுக்கு இருக்கு.
எங்கே இருக்குது இந்த வாட்டி பிப்ரவரியில் எங்கே இருக்குது?
மான்சூன் டைம்ல சார் நிறைய டைம் லாஸ்ட் இயர்லாம் ஜனவரி வரைக்குமே நல்ல மழை இருந்தது.
ஜனவரி வந்து லாஸ்ட் இயர் வரைக்கும் நம்ம ஒரு ரேரான விஷயம் தான் நம்ம பார்த்தோம். 2021 2லயா பயங்கரமான ஒரு மழையை நம்ம ஜனவரியில் நம்ம பார்த்தோம். ஸோ ஜனவரி வரைக்கும் தென்மேற்கு போகிற வடகிழக்கு போகிற ஸ்பில் ஆகிறது காமன் தான். ஸோ நமக்கு நார்மலாக அந்த பொங்கல் டைம் வரைக்குமே நம்ம கிடைக்கும்.
ஓகே,
ஸோ ரேராக சம் ஜானில் வந்து ஹிஸ்டாரிக்கலான ரெயின்ஃபாலும் நமக்கு கிடச்சிருக்குது. பட் எல்லா ஆண்டும் அது இந்த ஜானில் பெருசாக இல்லையே.
ஆமா
3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு மழை வந்தது, அதுக்கப்புறம் நின்றுடுச்சு, அந்த மழை நின்றுடுச்சு. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி கூட ஒரு மழை வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டியும் டெல்டா பகுதியெல்லாம் கொஞ்சம் நல்ல மழை கிடச்சிது. பட் எல்லா வாட்டியும் அப்படி கிடையாது. பிப்ரவரி ஜான்வரிலாம் ரேர் தான் நமக்கு வந்து புயல்லாம் வருது. ஜான்வரி ஸ்டார்டிங்லாம் நமக்கு ஸ்பில் ஓவர் மான்சூன் வந்து அதுக்கு தெரியாதுல்ல, மான்சூனுக்கு டிசம்பர் 31 வந்துச்சு, புது வருஷம் பிறந்துச்சு, விண்டை ஸ்டாப் பண்ணிடணும்லாம் கிடையாது, இல்லை விட்ரா ஆகணும் கிடையாது. மான்சூன் விட்ரா அந்த வடகிழக்கு போகிற விட்ரா ஆகிறது வந்து பொதுவாக அந்த ரெண்டாவது வாரம் வரைக்குமே நமக்கு வந்து தொடர்ந்துன்னு பார்க்குறோம்.
சார், கடைசியா அக்னி நட்சத்திரம் அதாவது ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியும்? ஏன்னா அந்த டைம்ல எப்படி இருக்கும் ஹீட்டு?
பொதுவாக இந்த இது வந்து இந்த அக்னி நட்சத்திரம் மே 2ஆம் நாள்லேருந்து 28 வரைக்கும் நமக்கு சொல்லுவாங்க, 24 நாள். இது வந்து அந்த பீரியடில் தான் வெயில் அதிகமாக வரணும்னு அவசியம் கிடையாது.
ம் இல்லை.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடங்குற அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நமக்கு மழை வருது, வெயில் தாக்கம் கம்மியாக இருக்கும்.
ஓகே,
ஸோ இது வந்து நமக்கு இந்த பீரியடுக்குள்ளே வெயில் இப்படி இருக்கும், ஓ அப்போ மே 29 வந்துச்சுன்னா வெயில் குறைஞ்சிரும்லாம் கிடையாது.
ஓகே
ஏன்னா அது பொதுவாக என்னென்னா மே 29க்கு அப்புறம் தென்மேற்கு பருவமழை நமக்கு படிப்படியாக தொடங்கிடும், வெயிலோட தாக்கம் குறைஞ்சிரும். இதான் நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஓகே.
மே 4ஆம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வந்து ஏப்ரல் வரைக்குமே கிழக்கு காற்று வீசும். இப்போ இன்றைக்கி நேற்றுலேருந்து நமக்கு மேற்கு திசை காற்று வீச ஆரம்பித்து விட்டது. ஸோ அப்போ மேற்கு திசை காற்று அப்படியே மாறி கொஞ்சம் கொஞ்சமாக வெஸ்டர்லிஸ் வர வர காற்றின் திசை மாறும்போது வெப்பம் அதிகரிக்கும்.
ஓ ஓகே
இதுதான் அதோட சயின்டிஃபிக் ரீசன் அந்த பீரியட் அவங்க சொல்கிறது.
ரீசன். ஓகே, இந்த 24 டேஸ்க்கு இதான் ரீசன்.
பட் இந்த பீரியடில் ஃபிக்ஸ் இந்த மந்த் எண்டு மந்தே வச்சுக்கோங்க. பட் இப்போ இந்த ஆண்டு நம்ம பார்த்துட்டோம், ஏப்ரல் மிட்ல ஏப்ரல்லேருந்து நமக்கு அந்த வறண்ட வானிலையினால வெயில் அதிகமாக இருக்கிறத பார்த்தோம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி போன்ற ஆண்டை பார்க்கும்போது நமக்கு ஜூனில் நமக்கு ஸ்கூல்லாம் லீவு எக்ஸ்டெண்டே பண்ணாங்க, நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க லாஸ்ட் இயரில். ஸோ கிட்டத்தட்ட ஜூன் மேயோட ஜூன் வந்து 15 நாள் 40 டிகிரி சென்னையில் நம்ம தோட்டத்தை பார்த்தோம். ஸோ அந்த பீரியடுக்குள்ளே தான் அந்த மழையானது அந்த வெப்பமானது இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பீரியடுக்குள்ளே நமக்கு வந்து சப்போஸ் இந்த வந்து ரொம்ப ட்ரைனஸ் இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வெப்பம் அதிகரிக்கும்.
ஓகே சொல்கிறேன். ஓகே,
மழை இப்போ நம்ம எதிர்பார்க்குறோம் கொஞ்சம் கொஞ்சம் வெப்பம், அதாவது 44லேருந்து அப்படியே 35 34லாம் வந்துடாது. 44லேருந்து அட்லீஸ்ட் 40 2-3 டிகிரி ஒரு 3-4 டிகிரி அந்த பீக்கை கொஞ்சம் கட் பண்ணலாம் அந்த மழை வந்துச்சுன்னா.
40.
ஸோ அது வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு இந்த அக்னி நட்சத்திரத்தில் மழையோட உள் மாவட்டம் பர்டிகுலராக ரொம்ப சஃபர் ஆகிற உள் மாவட்டத்துக்கு இந்த தொடங்கின மே 4ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 4ஆம் தேதி 5ஆம் தேதியிலேருந்து நமக்கு தொடங்கினோடனே கொஞ்சம் மழை வரும் இடி மின்னலோட.
ஓகே,
இன்றைக்கே இந்த வாணியம்பாடி இந்த பகுதியிலலாம் கொஞ்சம் வெள்ளூர் குடியாத்தம் பகுதியிலலாம் இன்றைக்கி மழை பெய்யுறது. ஸோ அந்த மழை வந்துச்சுன்னா ஓரளவுக்கு வெப்பத்தோட தாக்கம் நம்ம குறைக்கலாம்.
30.
அதே நேரத்தில் மே 2ஆம் வாரம் 3ஆம் வாரத்தில் 4ஆம் வாரத்தில் வங்கக்கடலில் நம்ம எப்பயுமே ஒரு தென்மேற்கு பருவம் தொடங்கும் போது ஒரு புயல் உருவாகும். அந்த புயல் சம்மந்தமே இல்லாமல் கிட்ட வந்து அது பாட்டு அப்படியே பர்மா போயிடுச்சுன்னா, அதுவாக அப்படியே பர்மாவுக்கு போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை.
கிராஸ் பண்ணிட்டு போயிடு.
அந்தமான் பக்கத்துலேயே உருவாகி அப்படியே போயிடுச்சுன்னா, நம்ம கிட்ட வர மாதிரி வந்து அப்படியே டைவர்ட் ஆகி திரும்பி போச்சுன்னு வச்சுக்கோங்க.
வெயில் அதிகமாயிடும்,
கிட்ட வந்து வளர்ந்து அந்த திருப்பி காற்று மேற்கு திசை தரைக்காற்றை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிவிடும்.
காற்று அதிகமா
ஸோ கடல் காற்று சீக்கிரமாக உள்ளே வராது, ரொம்ப கஷ்டப்படும். கடல் காற்று உள்ளே வந்தால் தான் நமக்கு மழையும் வரும், அந்த வெப்பத்தோட தாக்கத்தும் நமக்கு கொஞ்சம் கனியும்.
வரும்.
பட் அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது. இப்போ 98ல் அந்த மாதிரி வந்துச்சு, இந்த 2003ல் அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு புயல் கிட்ட வர மாதிரி வந்து டைவர்ட் ஆகாமல் அது பாட்டு அங்கேருந்து நேராக பர்மாவோ பங்களாதேஷும் போயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி பீக் வந்திருக்கோம், எஸ்கேப் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். பட் அதுவே கிட்டத்தட்ட அது மாதிரி கடலோர மாவட்டங்கள் இவ்வளோ நாள் எஸ்கேப் ஆகிட்டே இருந்தோம். ஸோ இப்போ நம்ம கடலோர மாவட்டங்கள் வருகின்ற நாட்களில் இந்த மேற்கு திசை காற்று வரும்போது அங்கே இருக்க சூடு எல்லாம் அப்படியே தள்ளி கடலோர பகுதிகளில் வந்துடும். ஸோ அந்த ஒரு ஃபேக்டரில் கடலோர மாவட்டங்கள் எல்லாமே டாப்பர்ஸாக வருவாங்க.
டாப்பர்ஸ். Okay sir.
So அந்த ஃபேக்டர் என்ன பக்கம் கோயம்புத்தூரில் நேற்றுக்குலாம் 40 டிகிரி வரைக்குமே, முந்தா நேற்றுலாம் 39.6 இதெல்லாம் பார்த்தோம். அவங்களாம் கொஞ்சம் மேற்கு திசை காற்று இருந்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வெப்பம் குறைந்து விடும். நமக்கெல்லாம் இங்கே நடுவில் மாட்டி இருக்கவங்களுக்கு கிழக்குலேருந்து வந்தால் என்ன, மேற்குலேருந்து வந்தா நடு மாவட்டம் தான். இப்போ திருச்சி போன்ற நாமக்கல் அவங்களுக்குலாம் ரெண்டு சைடுமே ஒன்று தான்.
ரெண்டு சைடு. ஆமா.
எந்த சைட்லேருந்து வந்தாலுமே அவங்களுக்கு தரைக்காற்று தான். அவங்களுக்கு வந்து நம்ம பாவம் தான், ஒன்றும் சொல்ல முடியாது. மதுரை திருச்சிலாம் ரெண்டு சைட்லையுமே வெயில் ஜாஸ்தி தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஸோ மழை வரனால உள் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும்னு நினைக்கிறேன்.
தென்மேற்கு பருவமழை எப்ப சார் ஆரம்பிக்கும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்?
பொதுவான நாள் வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக்கில்.
ஓகே,
ஸோ இந்த வாட்டி ஜூன் ஃபஸ்ட் வீக் ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ கிட்ட வரும்போது தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம எல்லாமே குத்து மதிப்பாக சொல்கிறது தானே பண்ண முடியும்.
முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஓகே sir.
மாடல்ஸ் இருக்குது, இப்போ காட்டுறாங்க. அதே நேரத்தில் தேவையில்லாமல் இந்த பக்கத்தில் வர மாதிரி ஏதாவது வங்கக்கடல்லையோ அரபிக்கடல்லையோ ஒரு புயல் அந்த டைமில் உருவாகும். எப்பயுமே அந்த அரபிக்கடலில் தென்மேற்கு பருவம் தொடங்குற முன்னாடி, தொடங்குறதுக்கு அப்புறம் வராது, தொடங்குறதுக்கு முன்னாடி எப்பயுமே ஒரு புயல் உருவாகும். அது சம்மந்தமே இல்லாமல் வர்றது அந்த அந்த காற்று மேற்கு திசை காற்று அப்படியே இழுத்து கொண்டு எங்கேயாவது போயிடுச்சுன்னா நமக்கு அந்த மான்சூன் வின்ஸ் இங்கே வராது. ஸோ அந்த ஃபேக்டரை பார்க்கணும் நம்ம.
Okay sir.
பட் அப்படி இல்லைன்னா நமக்கு ஜூன் முதல் வாரத்தில் வந்து இந்த வாட்டி தென்மேற்கு பருவமழை ரொம்ப நல்லா இருக்க போகுது நமக்கு. ஸோ நமக்கு அது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், நம்ம நீர்பிடிப்பு பகுதிகள், இந்த காவேரி காச்மெண்ட் ஏரியா, கொடுக்கு பகுதிகள், வயநாடு பகுதி, கேரளாவில் எல்லா இடத்துலையுமே நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
Oh okay. Okay.
ஸோ உள் மாவட்டத்தில் உள்ள தண்ணி பிரச்சனையும் இந்த மலைகள், கோயம்புத்தூர் இந்த போன்ற பகுதியில் உள்ள தண்ணி பிரச்சனையுமே நமக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இங்கே இருக்கிறது. ஸோ ஸ்டார்டிங் கொஞ்ச நாள் கஷ்டப்படணும், பட் அதை தாண்டி வரும்போது நமக்கு ஒரு நல்ல மழை இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி.
அண்ட் நமக்கு சார் வடகிழக்கு மான்சூன்
நம்ம பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு எங்க அக்டோபர்ல இருக்கிறது இன்னைக்கு கேட்டிங்கன்னா நான் எப்படின்னு சொல்ல அடிச்சு தான் ஒன்று இந்த ஓகே வரும் அப்படின்னு சொல்ல நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவேன்.
இந்த ரெண்டு விரலை தொட்டு சொல்லுவாங்கல்ல.
நம்மளால் 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடியே என்னன்னு சொல்ல முடியல. நீங்கள் 4 மாதம் கழிச்சு இருந்து மழை என்ன ஆகும்னு சொல்லி விட்டா 2026 வடகிழக்கு.
இல்ல சார், ஜென்ரலா மான்சூன் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு ஒரு ப்ரெடிக்ட்மெண்ட் இருக்கும்ல.
அதாவது இந்த லானினா ஆண்டுகளில் நம்ம போகிறோம். லானினாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தென்மேற்கு பருவமழைக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி லானினாவோட பார்த்து இந்த சைடு இந்திய லானினான பசிபிக் ஓஷனோட அந்த மத்திய பகுதியில் உள்ள கடலோட வெப்பநிலை சராசரிக்கு கம்மியாக இருந்தால் அது லானினாவை நம்ம பார்க்குறோம், அது சாதகமாக இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பசிபிக் இந்தியன் ஓஷன், இந்தியன் பெருங்கடலில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஓடி, பாசிட்டிவ் ஐஓடின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஒரு ரேர் காம்போ, லானினாவும் பாசிட்டிவ் ஐஓடியும் பொதுவாக வராது.
லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியும் தான் வரும் பொதுவாக.
வரும்.
ஸோ இந்த வாட்டி பாசிட்டிவ் ஐஓடியும் நம்ம தென்மேற்கு பருவமழை ஒரு பாசிட்டிவாக இருக்குது, லானினாவும் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ நிறைய இந்த வாட்டி அதனால தான் வந்து யார் வேணால் நம்ம சொல்லலாம், இந்த வாட்டி தென்மேற்கு பருவமழை இந்தியா முழுவதுமாக நல்லா இருக்க போகுதுன்னு நம்ம சொல்லலாம்.
பாசிட்டிவா இருக்கு சார்.
ஸோ அதனால் அப்படி நம்ம வந்து தென்மேற்கு பருவமழைக்கு நம்ம சொல்லிக்கலாம். இன்னொரு நாள் வேணால் நம்ம பார்த்துக்கலாம் வடகிழக்கு பருவமழை வரும்போது.
ஓகே. அது அப்போ வந்து அக்டோபர் கிட்ட வர வர நான் வந்து இதை உங்ககிட்ட கேட்போம்.
நீங்கள் எப்படின்னா நீங்கள் கேட்குறதுனா குழந்தையே பிறக்கலாம், நம்ம வந்து என்ன பேர் வைக்க போகிற, என்ன அட்மிஷன் வாங்கிட்டியா கேட்குற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது.
சரி இல்ல சார், இப்போவே மக்கள் கிட்ட சொல்லிட்டா சரி ஓகே அக்டோபர்ல நல்ல மழை பெய்யும் அப்படின்ட்டு கொஞ்சம் ஆறுதலா இருப்பாங்க.
அதெல்லாம் எங்க எல்லாருக்குமே அவ்வளோ வேலை இருக்குது. இன்னைக்கு சொல்கிறதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாலே மறந்துடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக அந்த 2-3 நாள் முன்னாடி தான் சொல்லணும். இதில் மட்டும் என்ன நம்புங்க, ரொம்ப ஏர்லியாக சொன்னாலுமே அவங்களுக்கு மறந்துடுவாங்க.
சார் அப்போ ஒண்ணு மறந்துடுவாங்க. ஓகே சார், அப்போ அக்டோபர் வர வர நான் வந்து இங்க கரெக்டா இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டுருவேன் சார், இந்த வருஷம் மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, அக்டோபர் வரதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கலாம்.
சார் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.